ஆடாதொடை எல்லாருக்கும் தெரியும். ஆடாதொடைனா ஆடு தொடாது, ரொம்ப கசப்பாக இருக்கும், வேலியில் போட்டு வச்சுருப்பாங்க. ஸோ உள்ளே வந்து ஆடு மேயாதுங்கிறதுக்காக நம்ம அதோடு நிறுத்திட்டோம். சித்த மருத்துவத்தில் சில பாடல் உண்டு. ஆடாதொடையினால் பாடாத நாவும் பாடும். ஆடாதொடையும் வெறுமனே ஆடாதொடை, அதிமதுரம், மிளகு, இந்த மூணையும் வந்து லேசாக தேனில் வதக்கிட்டு தண்ணி ஊற்றி கஷாயமாக கொடுப்பாங்க. அதையே வந்து கொஞ்சம் நாள்பட்டு வைக்கணும்னா மணப்பாக செய்து கொடுப்பாங்க. ஆனால் அந்த ஆடாதொடை எவ்வளவு ஆச்சரியங்களை உள்ளடக்கிய மூலிகை என்று படிக்க படிக்க தான் அவ்வளோ தெரிஞ்சது. ஆடாதொடைங்கிற ஒரு தாவரம் நம்மளுடைய தண்டுவடத்தில் நம்ம முதல்ல வந்து தாய் செல்கள்மாங்க, மதர் செல், மதர் செல்லிருந்து புரோஜெனிட்டர் செல், அதுலேருந்து தான் எல்லா செல்லும் உருவாகுது. அந்த முதல் செல் தாயினுடைய தகப்பனுடைய செல் சேர்ந்து உருவானதுக்கு அப்புறம் ஒரு ஒரு உறுப்புகளாக அது மாறிட்டே வரும். ஒரு ஒரு உறுப்புகளாக மாறும்போது எந்த உறுப்பாக மாறுகிறதோ அதில் ஒரு தாய் செல் உட்கார்ந்துருக்கும். எப்போவாவது பிரச்சனையாச்சுன்னா அது திரும்ப ரிப்பேர் பண்ணும். இப்போ போன் இருக்கு, எலும்பு இருக்கு அப்படின்னா எலும்புல ஒரு ஸ்டெம் செல் இருக்கும். அந்த செல் எலும்பில் ஏதாவது சிக்கல் வந்து அது தன்னைத்தானே புதுப்பித்துக் கொள்ளும். அப்படி இதயத்துக்கு, எலும்புக்கு, ஒவ்வொரு இடத்திற்கும் ஒரு செல்கள் இருக்கு. அந்த செல் அளவில் வேலை செய்யக்கூடிய வாய்ப்புள்ள ஒரே தாவரம் ஆடாதோட தான். அதுல இருக்கக்கூடிய ஆல்கலாய்டை வந்து பல ஆராய்ச்சிகள் தொடர்ந்து பண்ணி இப்ப கூட நடந்துட்டு இருக்கு. ரைட் now 2025 கூட ஆடாதொடையில் பல ஆய்வுகள் உலகம் எங்கும் நடந்து கொண்டிருக்கிறது. நமக்கெல்லாம் பப்பாளி இலை சாறு வந்து இந்த டெங்கிக்கு அப்புறம் கொஞ்சம் பரிச்சயமாச்சு. டெங்கி வந்தா பப்பாளி இலை சாறு கொடுத்தா கண்டிப்பா ரத்த தட்டுகள் கொஞ்சம் கூடும்னு. அதை விட அதிக அளவில் கூடக்கூடிய ஒரு தாவரம் ஆடாதொடை. ஆடாதொடை கொடுத்தா அந்த இரத்த தட்டுக்களை உற்பத்தி செய்யக்கூடிய தன்மை உலகளவில் நிரூபிக்கப்பட்ட, வெறும் வாய் வார்த்தையாக சொல்லக்கூடியதுல அன்றைக்கு எழுதி வைத்த ஆவணத்தை மட்டும் சொல்வதல்ல, இன்றைய அறிவியல் ஆராய்ச்சி செய்து சொன்ன ஒரு தாவரம் வந்து ஆடாதொடை. ஒரு எளிய மூலிகையா நாங்களாம் வந்து சில நேரங்களில் அந்த சளி பிடிச்சி இல்லைன்னா அதிகம் பேசி பேசி தொண்டை வந்து அழற்சியோடு இருந்துன்னா ரெண்டே ரெண்டு இலையை வந்து அதை கஷாயம் போட்டு குடிச்சா உடனடியாக அதுல வந்து ஒரு நிவாரணம் வருவதை பார்த்திருக்கிறோம். இன்றைக்கு நவீன மருத்துவர்கள் மியூகோலைட்டிக் அப்படிம்பாங்க, அதாவது சளியை இளக்கி வெளியே தள்ளுறது. சளி ஒட்டிகிட்டே கல் கல் கல்னு இருமிட்டே இருப்பாங்க. அந்த இளக்கி வெளியே தள்ளுறதுக்கு மியூகோலைசிஸ் அப்படின்னு பேர். அந்த மியூகோலைட்டிக்கா இன்றைக்கும் நவீன மருத்துவர்கள் பயன்படுத்தக்கூடிய வாசிசின் அப்படிங்கிற ஆல்கலாய்டு ஆடாதொடையிலிருந்து எடுத்ததான். இன்னைக்கு வந்து அவங்க அதை வந்து கெமிக்கலாக தயாரிக்கிறதுக்கான உத்திகள் வந்துருச்சு. ஆனால் முத முதல்ல பிராம் ஹெக்சின் அப்படின்னு ஒரு ஆல்கலாய்டை பிரித்து எடுத்து இந்த தாவரத்தில் தான் பிரித்து எடுத்தாங்க. அப்புறம் அந்த அதனுடைய மூலக்கூறுவை பார்த்து விட்டு அதை தனியாக உற்பத்தி செய்யக்கூடிய அளவில் வந்திருக்கு.